அசந்து தூங்குன கேப்ல மொட்டைய போட்டுட்டாங்களே! ரஜினி வாழ்க்கையில இப்படியும் நடந்திருக்கா? ரஜினிகாந்த் இந்திய திரையுலகத்தோட ஜாம்பவான்கள்ல ஒருத்தரு. எழுபத்தஞ்சு வயசுலயும் மும்மரமா உழைச்சிட்டு வரக்கூடிய இவர் இப்போ நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ஜெயிலர் படத்தோட ரெண்டாவது பாகத்துல பிஸியா இருக்காரு. அடுத்ததா நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல அவர் நடிக்க வாய்ப்புகள் இருக்கிறதாவும் ஒரு தகவல் கடந்த சில நாட்களாவே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில ரஜினியோட பழைய வீடியோ ஒண்ணு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ரஜினியோட நடிப்புல கடைசியா வேட்டையன் படம் வெளியாச்சு. ஞானவேல் இயக்கியிருந்த அந்த படம் பெரிய எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகி சுமாரான வரவேற்பை தான் பெற்றது. அதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜோட கூலி படம் வெளியாச்சு. அந்த படத்துல அவர் கூட சத்யராஜ், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாஹிர் மாதிரியானவங்க நடிச்சிருக்காங்க. அந்த படமும் சுமாரான வெற்றியை தான் பெற்றது. கூலி படத்துல நடிச்சு முடிச்ச கையோட நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல ஜெயிலர் படத்தோட ரெண்டாவது பாகத்துல நடிச்சிட்டு வராரு ரஜினிகாந்த். அவரோட ரசிகர்கள் மத்தியில இந்த ரெண்டு படங்கள் மேலையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. கண்டிப்பா வசூல் அப்புறம் விமர்சன ரீதியா நல்ல ரெஸ்பான்ஸ பெறும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிலர் டூவுல பாலகிருஷ்ணாவும் முக்கியமான ரோல் ஏற்று நடிக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ரஜினிக்கு இப்போ எழுபத்தஞ்சு வயசாகுது. இந்த வயசுலயும் இவ்வளவு சுறுசுறுப்பா ஓடிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு திரைத்துறையினர் ஆச்சரியம் தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரோட இந்த சுறுசுறுப்பும் அவருக்கு பலரும் ரசிகர்களா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி அவர் பல ஓபன் ஸ்டேட்மெண்ட்டுகளையும் அவருக்கு ஆதரவாகவும் சர்ச்சையையும் பெற்றுக் கொடுத்திருக்குது அப்படிங்கிறதும் கடந்த கால வரலாறு. போன வருஷம் கூட திமுக மேடை ஒண்ணுல முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வச்சுக்கிட்டே அமைச்சர்கள் எல்லாம் ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொன்னது சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. சமீபத்துலதான் வேல்பாரி வெற்றி பெறு விழாவுல அப்படி பேசினது குறித்து விளக்கமும் கொடுத்திருந்தாரு. அது பெரிய வரவேற்பையும் பெற்றது. அது மட்டும் இல்லாம இந்த புத்தக விழாவுக்கு என்ன ஏன் கூப்பிட்டாங்க அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு விளையாட்டாவும் பேசினது பலத்த ரெஸ்பான்ஸை பெற்றிருந்ததும் நினைவு கூறத்தக்கது. இந்த நிலையில ரஜினிகாந்த் விழா ஒண்ணுல காமெடியா பேசின பழைய வீடியோ ஒண்ணு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த மேடையில பேசின அவரு, நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரப்போ பலரும் என்கிட்ட ஏன் மொட்டை அடிச்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரு தடவை அமெரிக்காவுக்கு போயிருந்தேன். அங்க ஹேர் ஸ்டைல் பத்தின விளம்பரம் ஒண்ணு பார்த்தேன். சரி ஹேர் ஸ்டைல மாத்தலாமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க போனேன். அங்க போனதும் தலைக்கு மசாஜ் எல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சாங்க. நான் அப்படியே தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா முழுசா மொட்டை அடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சார் இது உங்களுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. வேற வழியே இல்லாம வந்துட்டேன். நூத்தி இருபது அமெரிக்க டாலர்கள் கொடுத்தேன். கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு பணத்துக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்து மொட்டை அடிச்சேன். ஆனா தமிழர்கள் யாரும் எனக்கு மொட்டை அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.